ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு சேல்ரி வந்துருச்சு. இதுலேருந்து ஹஸ்பண்டுக்கு ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட் வாங்கியிருக்கேன். சர்ப்ரைஸாக எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ம். என்ன?
என்னன்னு பிரித்து பாருங்க.
போனா?
ஆமாம்.
எவ்வளோ? எதுக்கு வாங்கின?
என்ன பாருங்க, என்ன பாருங்க.
இங்கே பாரு, ஃபோனை பாரு. எவ்வளோ இது?
பிரித்து பாருங்க.
வெள்ளை வெள்ளையா இருக்குதா?
பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ஏதுன்னு சொல்லுங்க.
ஏது காசு ஏது?
யூடியூப்ல இருந்து வந்த இன்கம்ல வாங்கினது.
யூடியூப்ல இன்கம் வந்துருச்சா?
ம்.
எவ்வளோ வந்துச்சு? எத்தனை லட்சம் சொல்லு. யூடியூப்ல இன்கம் வந்துருச்சா? எவ்வளோ? எத்தனை லட்சம் வந்துச்சு? எந்த இன்கம் வந்துச்சு? ஏற்கனவே ஃபோன் உடஞ்சி போச்சு.
மறுபடியும் எதுக்கு வாங்கிட்டு வந்த?
இதுதான் மக்களே புதுசாக வாங்கின ஃபோனு. சாரி, உங்களை வந்து ஒரு சின்ன ப்ராங்க். யூடியூப்ல இருந்துலாம் எனக்கு எந்த இன்கமும் இது வரைக்கும் வரலை.
அதானே இந்த ஃபோனு
எங்கம்மா உங்கள் ஃபோனு? இது வந்து ஹஸ்பண்டோட ஃபோனு, பழசு, பார்த்தா தெரியும். இதை வந்து பிள்ளைங்க கீழே வந்து தள்ளி உடச்சிட்டாங்க, டிஸ்பிளே போயிருச்சு.
உடஞ்சி.
இது ஆல்ரெடி டிஸ்பிளே மாற்றினது தான். இது மறுபடியும் ஆல்ரெடி 2000 செலவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மறுபடியும் செலவு பண்ணி மறுபடியும் அவங்க கண்டிப்பாக கீழே போட்டுருவாங்க. அதனால தான் வந்து புது ஃபோன் ஒன்று எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேணான்னு தான் சொன்னாங்க. நான் தான் அதை பாருங்க ஓடுது, தெரியுதுங்களா அலாலையா? ஸோ அதனால் ஒரு மினிமம் பட்ஜெட்டில், ரொம்ப எல்லாம் இல்லை. இது என்ன விவோ பிராண்டில் வாங்கியிருந்தோம். ஒரு மினிமம் பட்ஜெட் இருக்கிறதுலையே ஸ்மார்ட் ஃபோன் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுமோ அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருக்கோம்.
அப்ப நம்ம பேப்பரும் வாங்கிக்கிறோமே.
எனக்கு இன்னும் யூடியூப்லேருந்து எந்த இன்கமும் வரலை. வந்துச்சுன்னா கண்டிப்பாக முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லுவேன். Okay, thank you. அதோட இந்த ஃபோன் நான் தனியாலாம் போய் வாங்கலை, கூட கூட்டிகிட்டு போய் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த வீடியோ கூட ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. பாய்.
என்னடா ப்ராங்க்லாம் பண்ணுறாங்களேன்னு கோச்சிக்காதீங்க, சும்மா ஒரு ட்ரை. நானும் இந்த மாதிரி யூடியூப்லேருந்து சேல்ரி வாங்கி ஃபோன்லாம் வாங்கணுன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.